ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுங்க. இன்னைக்கு இப்போ சொல்லியிருந்தேன், நான் வீடியோ போட்டிருந்தேன். நாளைக்கு பிறந்த நாள்னு சொன்னங்காட்டி நிறையா பேர் எனக்கு வந்து வாழ்த்தி சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா உண்மையில் எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து எப்படி சந்தோஷம்னா, எத்தனை பேர் இருக்கிறீங்க எனக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு. வருஷம் வருஷம் என் பிறந்தநாள் நான் கொண்டாடினதே இல்லைங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்க இருக்கிறாங்க, நம்ம மனைவி இருக்காங்க அப்படின்ட்டு என் குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் மட்டும் நான் பிறந்த நாள் வந்து கொண்டாடுவேன். எனக்கு வந்து நான் அந்த பிறந்த நாளே வந்து 2 நாள் கழிச்சு தான் எங்கள் வீட்டில் சொல்லுவா, அட முந்தா நேற்று உன் பிறந்த நாளுன்னு சொல்லுவா. எனக்கு நான் பிறந்த நாளே நான் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. ஆனால் இந்த பிறந்த நாளுக்கு எங்கள் அம்மா வந்துங்க பணம் 1000 ரூபா கொடுத்தாப்படி, துணி எடுத்துக்க சொல்லி 1000 ரூபா கொடுத்தாப்பிடிங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் நான் பிறந்த நாள் இருக்குன்னு. அப்புறம் தான் தேதி காலன்னு பார்த்தேன். நாளைக்கு வருதுங்க அந்த தேதி காலண்டு. உண்மையில் இத்தனை பேர் எனக்கு வாழ்த்து சொல்றதுக்கு அதுக்கே ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என் வீடியோ பார்த்து எனக்கு உண்மையில் லைக் பண்ணிவிட்டு என்னையும் ஆதரிக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்புறம் நாளைக்கு இன்னொன்றுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கௌதம் அவர்களுக்கு பிறந்த நாளுங்களாமா. ஹாப்பி அட்வான்ஸ் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கௌதம். கௌதமுக்கு வாழ்த்து சொல்லியாச்சு, நீங்களும் கௌதமுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். இப்போ பாருங்க, கீரை வியாபாரத்துக்கு தான் நான் வந்தேங்க. கீரை வியாபாரம் அப்படியே ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிருச்சுங்க. உனி நாளைக்கு வந்து என் பிறந்த நாள் கொண்டாடணும். இன்னும் நான் துணி எடுக்கலை. சரி நாளைக்கு போய் மதியானம்னா காலையிலே நேரமாக எடுக்கணுங்க. சரி பார்க்கலாங்க எப்படி சாயந்தரம் கொண்டாடுறேன்னா எல்லாமே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க, அப்புறம் வேலைக்கு ஒய்ஃப் போயிடுவாங்க. நம்ம கீரை வேறு எடுத்துட்டோம். இன்னைக்கு நான் எடுக்கக்கூடாது, நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கீரைக்காரர் 2 நாளைக்கு தான் கீரை இருக்குது, அப்புறம் லீவ் விடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. நாளைக்கு நேரமாக போய் துணி எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு போட்டுட்டு பிறந்த நாள் கொண்டாடணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடு கிளம்பலாம். இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.